ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ரெடி பண்ண ஒரு ட்ரெஸ்ஸுக்கு நம்ம நெக்குக்கு பைப்பிங் வைக்கலாம். டிசைனர் நெக்குக்கு பைப்பிங் வைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளைனாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோல்டு கலரில் பைப்பிங் கொடுக்கலாம். பைப்பிங் கொடுக்கறதுக்கு என்ன, ஒரு ஒன் இன்ச்சில் வந்துட்டு ஒரு கோல்டு கலர் கிளாத் எடுத்து கிராஸ் பீஸ் எடுத்து கட் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. கிராஸில் கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு வந்து மடித்து தைச்சிருங்க. மடித்து தைச்சிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா மிஷின் மேலே ஃபஸ்ட்டு வந்து பைப்பிங் பீஸை வைங்க. பைப்பிங் பீஸு நல்ல பக்கம் மேலே வர மாதிரி வைங்க. அதே மாதிரி நம்ம ரெடி பண்ண ட்ரெஸ்ஸுடைய நல்ல பக்கத்தை அடிப்பக்கம் வைங்க. அதாவது நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா வர மாதிரி வச்சு பிடிச்சிக்கோங்க. ஏன்னாக்கா நம்ம வந்து இதை ரெடி பண்ண ட்ரெஸ்ஸை நம்ம பைப்பிங் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அன்இவனாக வரும். அதனால் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா வச்சு நம்ம தைக்கும்பொழுது இதில் வந்து எட்ஜு தையல் மாதிரி மெலீசாக தைச்சிக்கிட்டே வருவோம். நம்ம மெலீசாக தைக்கணும். அந்த தையல் நம்ம எட்ஜு தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த எட்ஜு தையல்லையே வந்துட்டு நம்ம தையல் கொடுத்தோம்னாக்கா ரொம்ப தின்னாக வந்து பைப்பிங் நல்லா வரும். இப்போ நம்ம அதை தைச்சி முடிச்சாச்சு. கொஞ்சம் உள்ளே வந்து இந்த பைப்பிங் கிளாத் மட்டும் கட்டு கொடுங்க. ஏன்னா அது நல்ல பக்கம் நம்ம கட் பண்ணி தைச்சது, அந்த அந்த அதில் கட் பண்ணக்கூடாது. இதை மட்டும் பைப்பிங்க்கு நம்ம கொடுத்த கோல்டு கலர் பீஸை மட்டும் கட் பண்ணி கொடுத்து கரெக்டாக அந்தந்த கார்னர் அந்தந்த ஷேப் இருக்கிற இடத்துல கரெக்டாக அழுத்தி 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 திருகி திருகி தைக்கணும். தேவையில்லாத உள்ளே வந்து அதிகமாக இருக்கிறத உள்பக்கம் அழுத்தி அழுத்தி தள்ளி தள்ளி நல்லா திருகி திருகி தைச்சிட்டே வந்தீங்கன்னா வந்துட்டு கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நெக்குக்கு பைப்பிங் கொடுத்துட்டோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சைடில் கைக்கும் வந்துட்டு பைப்பிங் கொடுத்துடலாம். அதே தான் ஒன் இன்ச்சு பீஸ் எடுத்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டு நம்ம அதில் வந்து சைடு ஒரு கால் இன்ச்சு மடித்து தைச்சிட்டு இதில் என்ன பண்ண போகிறோம்னா நம்ம மேல் பக்கமே வச்சு தைக்க போகிறோம். ஏன்னா இது ஃபினிஷ் பண்ண பக்கம் இல்லை, இது வந்து பிசுறு அப்படியே கட் பண்ணது அப்படியே தானே இருக்குது. அதனால் மேல் பக்கமே வச்சு நம்ம தைச்சி திருப்ப போகிறோம். மேல் பக்கமே வச்சோமா தைச்சோமா அந்த இடத்துல லைட்டாக ஒரு ஷேப் சின்ன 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 சின்னதாக கட்டு கொடுத்துக்கலாம். அந்த ஷேப்பில் கட்டு கொடுத்துட்டு நம்ம வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு எப்போவும் நம்ம தைக்கிற மாதிரி அழகாக திருகி திருகி தைச்சிக்கிட்டே வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக திருகி திருகி தைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பைப்பிங் வந்து ரொம்ப நீட்டாக ஒரே சைஸாக வரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே பாருங்கள், கொஞ்சம் அழுத்தி அழுத்தி கொடுத்து தைச்சோம்னாக்கா நம்ம எக்ஸ்ட்ரா அதாவது வந்து கூட குறைய வரும் நமக்கு, அது வெளியில் வராத அளவுக்கு நம்ம தான் வந்து அதை அழுத்தி கொடுத்து தைக்கும்பொழுது நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல ஒரு மெரூன் கலரு. மெரூன் கலரில் பார்த்திங்கன்னா இந்த கலரில் பைப்பிங் கொடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.